நண்பர்களே, வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது தொடர்ந்து நடக்கிற அட்டூழியங்கள், இந்திய தூதரகத்தை நேரடியாக குறிவைத்து தாக்கிய சம்பவம், இந்திய எல்லையை கலக்க முயற்சி, ஆல் இதன் நடுவில் இன்னொரு அதிர்ச்சி செய்தி வெளியில் வந்திருக்கிறது. இது சாதாரண ரியாக்ஷன் இல்ல. இதுவரைக்கும் இந்தியா எடுத்திருந்த எந்த நடவடிக்கையையும் விட கடுமையான, முடிவெடுத்த, ஆபத்தான நடவடிக்கை இது என்று தெற்காசியாவிலும் சர்வதேச அளவிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியா இவ்வளவு பெரிய ராணுவ நடவடிக்கைக்கு தயாராக இருக்கிறது என்று பங்களாதேஷ்க்கு 1% கூட கணக்கு இருக்கல. இதுவரை அமைதியாகவும் நிதானமாகவும் ராஜதந்திர பேச்சுக்களுக்குள் மட்டுமே இருக்கிறது என்று நினைத்திருந்த இந்தியா திடீர்னு எடுத்த இந்த முடிவு டாக்காவிலிருந்து வாஷிங்டன் வரைக்கும் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி சிட்டிலாக்கிட்டது. இந்த முழு கதைக்கு நெருப்புப்பட்டது எப்போனா, வங்கதேசத்தில் இந்துக்களை திட்டமிட்டபடி தேர்ந்தெடுத்து தாக்க ஆரம்பித்ததிலிருந்துதான். கோயில்கள் மீது தாக்குதல், வீடுகளை எரித்தல், பெண்களுக்கு மீதான கொடூர வன்முறை, இந்திய ஆதரவு கொடுத்த அரசியல் தலைவர்களை வெளிச்சத்திலே நேரடியாக கொன்ற சம்பவங்கள், இவையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. சூழ்நிலை இத்தனை மோசமா போச்சு. டாக்காவில் இருக்கும் இந்திய தூதரகமே தாக்கப்பட்டது. இது நேரடியாக இந்தியாவின் இறையாண்மையை குத்தியதுக்கும் சமம். ஆனாலும் இந்தியா அங்கேயே வெடிக்காமல் நிதானமா நடந்துகிட்டே வந்தது. எச்சரிக்கைகள் கொடுத்தது, டிப்ளோமாட்டிக் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்தது. நிலையை கட்டுக்குள் கொண்டு வா, இல்லனா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் என்று நேரம்தோறும் தெளிவா சொல்லப்பட்டது. ஆனா பங்களாதேஷ் பக்கம் நிலைமையை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலா இன்னும் பெரிய துணிச்சலான தவறு செய்தார்கள். இந்திய எல்லையில டியூட்டியில இருந்த எல்லை பாதுகாப்பு படையினர்ல ஒருத்தரை அவர்கள் கடத்திக்கிட்டாங்களேனா அங்கேயே கதை ஆபத்தான திருப்பம் எடுத்துருச்சு. இது ஒரு சிப்பாயை அடிச்ச சம்பவம் மாத்திரமில்லை, இந்திய ராணுவத்தையே சவால் பண்ணின மாதிரி. இந்த ஒரு தவறே இந்தியாவுக்கு தார்மீகமா மூலோபாயமா இப்போயாவது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்ற காரணத்தை கொடுத்து விட்டது. அந்த தருணத்துக்கு பிறகு எச்சரிக்கை, நயப்பு நடத்தை, சமரசம் இதுக்கு இடமே இல்லாத நிலை. வட்டார தகவல் படி இந்த சம்பவத்துக்கு அடுத்த நொடிக்கே இந்தியா பெரிய ராணுவ முடிவு எடுத்தது. இந்திய ராணுவம் வங்கதேச எல்லையோரம் இருக்கும் மிகவும் உணர்திறன் மிக்க முக்கியமான தளங்களை ஒரே நேரத்தில் இலக்காக்கிட்டு ஆபரேஷன் ஆரம்பிச்சது. இது ஒரு சிறிய ஒரு நாளைக்கான ஆபரேஷன் இல்ல. தரைத்தளம், வான்படை, விசேடப்படை எல்லாம் சேர்ந்து ஒரே சமயத்தில் பல முனைகளில் இறக்கப்பட்ட பன்முக ராணுவ நடவடிக்கை. படைத்தளங்கள் எல்லையை கடந்துவிட்டன. முழுக்க திட்டமிட்ட வரைமுறைப்படி ஆபரேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அடி முன்னாடியே கணக்கிட்டு வைக்கப்பட்ட அடி. இந்த பின்னணியில் வந்த பெரிய அதிர்ச்சி என்னன்னா, வங்கதேசத்தின் மேல்மட்ட அரசியல் தலைமையிலேயே பீதி, ஓட்டம், குழப்பம். இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் நாட்டை விட்டு போய் காணாமலாயிட்டார்னு தகவல். அவர்தான் ஆட்சியில் இருந்த காலத்திலே இந்த எல்லா குழப்பமும் வெடிச்சது. அதே யூனுஸ் இப்போ தன் நாட்டிலே தான் தெரியாம போயிட்டார். அவரோட திடீர் மர்ம மாயமாதல் நாட்டோட அரசியல் நிர்வாக அமைப்பையே முழுக்க சிதறவிட்டுள்ளது.
தலைநகரம் டாக்கா. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வரை கலக குரல்கள், ரோட்டில கூட்டங்கள், சத்தமெல்லாம் இருந்த இடம் இப்போ அச்சமோட சும்மா கிடக்குது. இராணுவம் அலர்ட்ல இருக்கு. பொதுமக்கள் மனசுல பயம்தான். சில மணி நேரத்துக்கு முன்னாடி வரை இந்தியாவை நோக்கி கண் கட்டி காட்டின இந்தியா அதிகபட்சம் பேச்சு மட்டும்தான் பேசும், கோபம் காட்டி கண்டனம் மட்டும்தான் விடும் என்று நினைச்ச அந்த வங்கதேசமே இப்ப வாய் அடைஞ்சு வியப்புல நிக்கிறது. இது புதிய இந்தியா. முதலில் நம்ம பாதுகாப்பை உறுதி பண்ணிக் கொள்கிறோம், அடுத்ததா தான் பதிலடி கொடுக்கிறோம் என்ற ஒரு சுத்தமான சிக்னலை இந்தியா உலகத்துக்கு கொடுத்திருக்கிறது. அதனாலதான் முதல்ல இந்தியா தனது எல்லா உணர்வுள்ள பகுதிகளையும், குறிப்பா சிக்கன் நெக் பகுதியில் இருக்கும் இணைப்பு பாதைகள், வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்லும் வழிகள் முழுக்க தனது கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு வந்தது. எல்லா முக்கிய ஜங்ஷன்களும் நம்ம பக்கத்திலே பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை கன்ஃபர்ம் பண்ணிய பிறகே இந்த பெரிய ஆபரேஷன் ஆரம்பம். இந்திய ராணுவ தலைமை அதிகாரியும் ரொம்ப கடுமையான மொழியிலே பேசினார். வங்கதேசம் இதுவரைக்கும் செய்த மிகப்பெரிய மூலோபாய தவறுதான் இது. இந்திய தூதரகத்தை கடுமையாக தாக்கியதும், எல்லை ராணுவ வீரரை கடத்தியதும் சிவப்பு கோட்டையை தாண்டிட்ட செயல் தொடங்கியது வங்கதேசம். ஆனா இந்த கதைக்கு முடிவு சொல்ல போகிறதோ இந்தியா தான் அவர் நேரடியாக சொன்னாராம். இந்த ஆபரேஷனின் ஸ்பெஷல் அம்சம்னா இது ஒரு சட்ட எல்லை பகுதியில மட்டுமில்ல, இந்தியா வங்கதேச எல்லை முழுக்க மிகவும் சென்சிட்டிவான 7 தளங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்திருக்கிறது. அந்த தளங்களிலிருந்துதான் இதுவரைக்கும் சட்டவிரோத ஊடுருவல், கடத்தல், பயங்கரவாத இயக்கங்கள், இந்தியா எதிர்ப்பு நெட்வொர்க் எல்லாம் கீற்று கீற்றா விரிந்திருந்ததாம். பஞ்சகர் முதல் சில்ஹெட், குரிகிராம், தினாஜ்பூர், நதியோர லால் மோனிர்ஹாட், காக்ராச்சரி, சிட்டகாங் மலைத்தொடர்கள், சத்கிரா சுந்தரபன் டெல்டா சுற்றுப்பகுதிகள் வரை இந்திய ராணுவம் நேரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று தகவல். இந்த பகுதிகளில் விசேட படைகள், டாங்கிகள், ரெஜிமெண்ட், அதிக தூரம் வரை குறிவைக்கும் மேம்பட்ட ஆயுதங்கள் இவையெல்லாம் தரையில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எல்லைகள் சட்டென்று மூடப்பட்டு விட்டன. எந்த கண்ணுக்கு தெரியாத ஊடுருவலுக்கும் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மைன்னு கடுமையான உத்தரவு. இதோட சேர்த்து கடல்சார் முனையிலும் இந்தியா பெரிய சூடு போட்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவில் இந்திய கடற்படை முன்னாடியே ஹை அலர்ட்ல ரெடியா இருந்தது. அதனால இப்போ பங்களாதேஷ் நிலத்தாலோ வானத்தாலோ கடலாலோ எந்த வழியும் சுலபமா திறந்து கிடையாது. 3 முனையிலும் இந்திய படையிருப்பு வலுச்சேர்த்து நிற்கிறது. இதன் நேரடி விளைவு என்னன்னா, பங்களாதேஷின் சப்ளை செயின், உள்நாட்டு போக்குவரத்து, மூலோபாய திட்டங்கள் இவையெல்லாம் சில நாட்களிலேயே கனத்த அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கும் விமான தளங்கள் முழுக்க ஆக்டிவ். அசாம், மேற்கு வங்காள விமான தளங்களில் இருந்து போர் விமானங்கள் இரவும் பகலும் எல்லை முழுக்க கண்காணிப்பு பரப்புல இருக்கின்றன. இது எல்லையை தாண்டி போய் வங்கதேசத்தின் உள்ளே நடக்கும் இயக்கங்களையும் நெருக்கடியா கண்காணிக்கிறது. ஒவ்வொரு வாகன நகர்வும், ஒவ்வொரு படை மாற்றமும், ஒவ்வொரு கம்யூனிகேஷனும் இப்போ ரேடாருக்குள்ளே. இங்கிருந்து வங்கதேசம் இன்னும் ஒரே ஒரு தவறான பதிலடி எடுத்தால் கூட அதுக்கு இடமும் கொடுக்க மாட்டோம், நேரடியாக மிகப்பெரிய விளைவு ஏற்படும் என்று இந்தியா தெளிவா சொல்றாங்க. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல் நிற்காவிட்டால் இந்த ராணுவ நடவடிக்கை இன்னும் உள்ளே இன்னும் ஆழமாக கொண்டு போகலாம் என்ற சிக்னலும் அனுப்பப்பட்டு இருக்கு. இதுதான் இந்த நேரத்துல நடக்கிற உண்மை செய்தி. பங்களாதேஷ் முழுக்க இப்போ வேகமா தள்ளாடுது. ஆளும் கட்சியில் உள்ள தலைவர்கள் இலக்காகி கொலை மிரட்டல்கள், தாக்குதல்கள், நிர்வாக அமைப்பு தகர்ந்து போற மாதிரி தீவிரவாத அடிப்படைவாத கும்பல்கள் நிலைமையை பயன்படுத்திக்கிட்டு நம்ம தான் இங்கிறது இன்னும் முயற்சி செய்யறாங்க.
இப்படி இருக்கும்போது இந்தியா இப்போ எதத்திலும் சமரசம் இல்லை, மென்மை இல்லை, தாமதம் இல்லை ஸ்டெப் எடுத்து விட்டது. இது ராணுவ நடவடிக்கை மட்டும் இல்ல, இது ஒரு பலத்த மெசேஜ். இந்தியாவின் இறையாண்மை, எங்கள் வீரர்கள், எங்கள் குடிமக்கள் பாதுகாப்பு, இதுடன் யாரும் விளையாடக்கூடாது, தவறு செய்தால் விலை கட்ட வேண்டியது நிச்சயம் என்று சொல்லும் முடிவுதான் இது. அப்படின்னா இந்தியா இலக்கு வைத்துள்ள அந்த 7 தளங்கள் என இவ்வளவு முக்கியம்? அவை சாதாரண எல்லை பாயிண்ட்ஸ்ல குறுக்கு வாசல் மாதிரி இல்ல. இவையெல்லாம் வங்கதேசத்தின் உள்ளே இருக்கிற சட்டவிரோத ஊடுருவல் நரம்புகளும் கடத்தல் பாதைகளும் பயங்கரவாத இயக்கங்களுக்கான உயிர்குழாய்களும் தான். அந்த உயிர்குழாய்களை ஒரே சமயத்தில் வெட்டின மாதிரி இந்தியா இந்த ஆபரேஷனை கருதிருக்கிறது. இது கோபத்தில் எடுத்த எமோஷனல் முடிவு கிடையாது. இது பல மாதங்களாக சேகரித்த உளவுத்துறை தகவல்கள், தரையில் நடந்த அமைதியான ஆய்வுகள், திட்டமிட்ட ட்ரில்கள், இவையெல்லாம் கூடி உருவான ஒரு திட்டமிட்ட அடி. மேற்கு வங்காளத்துக்கு அடுத்த பஞ்சகர் பகுதி பல ஆண்டுகளாக இந்தியாவுக்கு தலைவலியான பாயிண்ட். தீன்பிகா காரிடார் மூலமா இந்திய வடகிழக்கு மாநிலங்களின் பாதுகாப்போட நேரடி தொடர்பு எங்கிருக்கிறது என்றால் அது இந்த பஞ்சகர் சிக்கன் நெக் பகுதியில தான். அதிகமான சட்டவிரோத ஊடுருவல், கடத்தல், போலி நாணய ஓட்டம், ஆல் இந்த ரிப்போர்ட்ஸ் அங்கிருந்து தான் வந்து கொண்டிருந்தது. இந்த புள்ளியை கடுமையா கிளீன் பண்ணி நம்ம தான் நம்ம பலவீனமான இணைப்பை காப்பாத்திக்கிறோம், அதை யாருக்கும் சாதகமா விட மாட்டோம்னு இந்தியா சொல்ற மாதிரி இந்த ஆபரேஷன். தினாஜ்பூர் திறந்த வயல்வெளிகள், நீளமான எல்லை, அதிகமான சந்தேக போக்குவரத்து, ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், போலி நாணய கும்பல்கள் எல்லாம் இதே வழியா உள்ளே வெளியே நடமாடினதாக உளவுத்துறைகள் சொல்லிக் கொண்டிருந்தன. இந்த பகுதியில் கடுமையான சோதனை நடத்தி அந்த அமைதியான சுரங்கப்பாதையை இந்தியா முற்றிலுமா முறித்து விட்டது. ஆற்றங்கரையில் இருக்கும் லால் மோனிர்ஹாட் போன்ற இடங்கள் எப்போதுமே சவாலானவை. பருவமழையில் ஆறுகள் உச்சத்தில் இருக்கும் நேரமா எல்லைக்கு இரு பக்கமும் நீர்ப்பாதையை பயன்படுத்திக்கிட்டு ஊடுருவல்கள் நடத்தப்பட்டதாக ரிப்போர்ட். இனி வானிலை, ஆறு, காடு எதையும் காரணமா காட்டி நம்ம பாதுகாப்பு ரேகையை தாண்ட முடியாதுன்னு இந்தியா அங்கே கொடுத்த மெசேஜ். பிரம்மபுத்திரா நதியை சுற்றி இருக்கும் குரிகிராம் பகுதி பல வருடங்களாக அதிகம் பயன்படுத்தப்பட்ட சட்டவிரோத பாயிண்ட். இந்த பகுதியை இந்தியா முன்னாடியே கடுமையா சீல் வைத்திருந்தது. இப்போ நேரடியான ராணுவ நடவடிக்கையால் அந்த வழியே வங்கதேசத்துக்கு கிடைத்து வந்த உள்நாட்டு விநியோக பாதைகள், மறைமுக பாதைகள் எல்லாம் கடுமையா பாதிக்கப்பட ஆரம்பிச்சிடுச்சு. சில்ஹெட் மலைகளும் காடுகளும் சூழ்ந்த இந்த பகுதி கடுமையான அடிப்படைவாத குழுக்களுக்கு பல வருடங்களாக பாதுகாப்பான முகாம். சாலைகள் குறைவு, நில அமைப்பு கடினம், அதனால இங்கே ஆபரேஷன் நடத்துறது இலகுவா இருந்ததே இல்ல. ஆனா இந்தியாவுக்கு போகக்கூடாத இடம் எதுவுமே இல்லை என்று காட்டி போடுற மாதிரி இந்திய படைகள் அங்கும் இது ஒரு காலமா இருக்கு என்று எடுத்துச் சொல்லும் வகையில் புகுந்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. திரிபுராவை தொட்டு கிடக்கும் காக்ராச்சரி, காக்ரா சக்ரா, சிட்டகாங் மலைத்தொடர் பகுதிகள் இவையெல்லாம் வரலாற்று ரீதியாக கலகமும் தீவிரவாதமும் எழுந்த பகுதிகள். இந்தியா இங்கு நடத்திய நடவடிக்கை பழைய காயங்களை மீண்டும் கிளறி நம்ம பெயரை குறைக்க நினைக்கும் யாருக்கும் இது கிடையாது என்று வங்கதேசத்துக்கு காட்டும் வகையில் இருக்கிறது. கடைசியாக சத்கிரா சுந்தரபன் டெல்டா அருகே இருக்கும் கடலோர நதியோர பாதைகள், மடங்கள், சதுப்பு நிலங்கள், சிக்கலான நீர்வழிகள் இவையெல்லாம் கடத்தல், சட்டவிரோத வியாபாரம், மனித கடத்தல், ஆயுத நகர்வுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ரிப்போர்ட்ஸ்.
இந்த ரோட்டை இந்தியா முற்றிலுமா பிளாக் அடிச்சதால வங்கதேசத்தின் கடல்சார் நதி சார்ந்த சப்ளை லைனுக்கு பெரிய அதிர்ச்சி. இந்த 7 தளங்களிலேயும் ஒரே நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது நம்ம படை பலம் அதிகம் என்று காட்டுவதற்காக மட்டுமில்ல, எந்த முனையில் இருந்தாலும் நம்மை சுற்றி வளைத்து நம்ம மீது சதி செய்ய நினைப்பவர்களை நாமே சுற்றி வளைத்து விட முடியும் என்ற மூலோபாயமான மெசேஜ். வங்காள விரிகுடாவில் கடற்படை முன்னிலை இந்த முற்றுகையை இன்னும் இறுக்கமாக்கி இருக்கிறது. இப்போ வங்கதேசத்துக்கு திறந்த நிலப்பாதை கிடையாது, கடலிலும் சுதந்திரம் இல்லை, வானிலும் எந்த நிரப்பும் இல்லை. இந்த ஒட்டுமொத்த சூழ்நிலையின் நடுவில் பெரிய கேள்வி முகமது யூனுஸை தானே சுற்றி கொள்ளும். அவரோட திடீர் மாயமாதல் நாட்டுக்குள்ளே நிலை எவ்வளவு கட்டுப்பாட்டை விட்டு வெளியே போய்விட்டது என்று காட்டுது. ஆளும் கட்சி தலைவர்கள் மேல் தாக்குதல்கள், நிர்வாகத்தின் சீரழிவு, இராணுவம் கூட முழுக்க கண்ணியோட பிடித்து நிற்க முடியாத நிலை. ஆல் இது நாட்டின் உள்ளே அவத்தன் எப்படி உடைந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுது. யூனுஸ் தப்பிச்சு போனாரா ஒளிஞ்சாரா என்ற கேள்விகளை விட முக்கியமான உண்மை என்னன்னா, இப்போ நிலைமை அவரோட கட்டுப்பாட்டை விட்டு முழுக்க வெளியேறி விட்டது. இந்தியா இங்க ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறது. வங்கதேசத்தின் உள்நாட்டு அரசியலில் எங்களுக்கு அடிப்படையான சிக்கல் இல்லை. நீங்க யாரை ஆட்சிக்கு வர வைக்கிறீர்கள், யாரை மாற்றுகிறீர்கள், அது உங்க நாட்டோட விஷயம். ஆனா இந்துக்களை திட்டமிட்ட முறையில குறிவைச்சீங்க, இந்திய தூதரகத்தை தாக்குனீங்க, எல்லையில நம்ம வீரரை கடத்திக்கிட்டீங்க. அந்த தருணத்திலிருந்து இந்தியாவுக்கு மௌனம் காக்கின்ற வாய்ப்பு ஒண்ணுமே இல்லை அன்னு இந்தியா ஒரு வரியிலே பிரிவுபடுத்தி விட்டது. இந்த நடவடிக்கை பழிவாங்கலுக்காக இல்ல, பாதுகாப்புக்கும் சுயமரியாதைக்குமான போராட்டம். வட்டார தகவல்கள் இது கடைசி நடவடிக்கை இல்லைன்னு சொல்றதால இன்னும் அடுத்த கட்டங்கள் திறந்தே இருக்கின்றன. நிலைமை சரியாகவோ, இந்துக்களில் மீதான அட்டூழியங்கள் நிறுத்தப்பட்டதாகவோ, இந்தியா எதிர்ப்பு இயக்கங்கள் முடிந்ததாகவோ தெரியவில்லை என்றால் அடுத்த அடி இன்னும் பெரியதும் இன்னும் கடுமையானதும் இன்னும் முடிவெடுத்ததுமானதுமாயிருக்கும் நன்னு இந்தியா மெசேஜ் அனுப்பியிருக்கு. ராணுவ மாற்றில் உள்பகுதிகளில் தீவிர ராணுவ பயிற்சி, தேவையானால் இன்னும் ஆழமான ஆபரேஷன்களுக்கான வாயில்கள் ஆல் இவை திறந்திருக்கின்றன. இந்த மாதிரி பங்களாதேஷில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் ஒரு அண்டை நாட்டின் உள் அரசியல் கலக்கம்தான் என்று பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்து விட்டது. இது ஒட்டுமொத்த தெற்காசியாவின் பாதுகாப்பு, நிலைத்தன்மை, எதிர்கால சமநிலை ஆல் இதையெல்லாம் தொட்டுக் கொண்டிருக்கிறோம் விஷயம். இந்தியா எடுத்திருக்கும் இந்த முடிவு ஒரு திடீர் கோப வெடிப்பு அல்ல. பல வருடங்களாக கொடுத்த எச்சரிக்கைகள், டிப்ளோமேட்டிக் முயற்சிகள், காத்திருந்து பார்த்து காத்திருந்து தாங்கிய நிதானம், இவையெல்லாம் முடிந்த பிறகு எடுத்த ஒரு துல்லியமான தீர்மானமான அடி. இந்தியாவின் இறையாண்மை, எல்லை பாதுகாப்பு, வீரர்கள், குடிமக்கள் இவங்க யாருமே ஒரு பந்தய பொருளாக பேரம் பேசப்படக்கூடிய காரியமா இல்லைன்னு இந்தியா இந்த ஆபரேஷன்ல ஒரே ஒன்னா தெளிவா காட்டியிருக்கிறது. இது பங்களாதேஷ்க்கு மட்டும் அனுப்பிய மெசேஜ் இல்ல. இந்தியாவுக்கு எதிரா நம்ம எல்லைகளை ரொம்ப இலகுவா எடுத்துக்கொள்ளலாம், இவங்க பொறுமையை டெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிற சக்திகளுக்கு எச்சரிக்கை. இப்போ நண்பர்களே, இதோட இணைப்பு மாதிரி இன்னொரு பெரிய செய்தி பொருளாதார உலகிலிருந்தும் வருகிறது. உலக பொருளாதார அமைப்புல அமைதியா ஆனால் ரொம்ப வலிமையா ஓடிக்கொண்டிருக்கிற புயலோட சத்தம் இன்று வாஷிங்டனில் இருக்கும் ஒயிட் ஹவுஸில் இருந்து நியூயார்க்கில் இருக்கும் வால் ஸ்ட்ரீட் வரைக்கும் கேட்கும்படி இருக்கிறது. உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, கருத்து நிலைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பா பல தசாப்தங்களாக உலக பொருளாதார நரம்பை பிடிச்சிருந்த அமெரிக்க டாலருக்கு இப்போ பலத்த அடி விழுந்திருக்கிறது. இப்போ உலக வர்த்தகத்தில் உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்துற வேகம் முன்னாடி ஒருபோதும் காணப்படாத அளவுக்கு கூட்டமாகி போச்சு. டாலரின் பிடி முதல் முறை இப்படி தளறிக்கிட்டு போகிற மாதிரி தெரிகிறது. சர்வதேச நாணய நிதி, சர்வதேச கணக்கீட்டு வங்கிகள் மாதிரி அமைப்புகளின் சமீபத்திய ரிப்போர்ட்ஸ் இந்த மாற்றம் உண்மையிலேயே நடக்குது என்று உலகுக்கு காட்டியிருக்கு. எல்லை தாண்டும் கொடுப்பனவுகளில் டாலரின் பங்கு சில ஆண்டுகளுக்குள்ளே கணிசமா குறைஞ்சிருக்குது. இந்த சரிவு இன்னும் நிக்கலாம்னு நினைக்கிற அறிகுறிகளும் இல்ல. இது ஒரே இரவில் நடந்த அதிசயம் அல்ல. பல வருடங்களா அமைதியா நடந்து கொண்டு வந்த திட்டமிட்ட மாற்றத்தின் உச்ச நிலைதான். இந்த மாற்றத்தின் நடுவில் இருக்கும் மையக்கம்பம் யார்னா அதுதான் நம்ம இந்தியா. புதிய உலக பொருளாதார ஒழுங்கின் அடித்தளமாக இப்போ இந்தியா நின்று கொண்டிருக்கிறது. 2022 முதல் இந்தியா தனது வர்த்தக கூட்டாளிகளோட உள்ளூர் நாணயத்துல, அதாவது இந்திய ரூபாயிலேயே முடிந்தவரை வர்த்தகம் செய்யலாம்னு ஒரு பெரிய இயக்கத்தை ஆரம்பிச்சது. அதன் விளைவு என்னன்னா, இன்றைக்கு இந்தியா, ரஷ்யா, ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Iran, Mauritius, Ilangai, வங்கதேசம், மலேசியா, இந்தோனேஷியா, பல ஆப்பிரிக்க நாடுகள், இப்படி 28க்கும் மேற்பட்ட நாடுகளோட நேரடியாக ரூபாயிலேயே வியாபாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இது மட்டும் இல்ல, France, Singapore, Japan, Germany, Britain மாதிரி முன்னேறிய நாடுகளும் இந்திய ரூபாயிலேயே சில பரிவர்த்தனைகளை முடிக்க போற மாதிரி ஒப்புதல் கொடுத்து விட்டிருக்கின்றன. இவை முன்னாடி டாலர் தவிர வேற எதுலையும் சீரியஸா வியாபாரம் செய்ய முடியாதுன்னு நினைத்திருந்த நாடுகள் தான். இன்றைக்கு இந்தியாவின் ஒரு பெரிய பகுதி ஏற்றுமதி, ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி இறக்குமதி, இவையெல்லாம் ரூபாயிலேயே செட்டில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பின்னணியில் இந்திய ரிசர்வ் வங்கி பல வெளிநாட்டு வங்கிகளுக்காக புதுசா வஸ்ட்ரோ கணக்குகள் திறந்திருக்கிறது. இதனால டாலரை கடந்துவிட்டு நேர் ரூபாயிலேயே லெட்ஜர் எழுத முடிகிறது. இதுக்கு இணையாக இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு வரலாற்றிலேயே மிக உயர்ந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நாட்டோட தங்க கையிருப்பு குறித்த எண்ணிக்கை இன்னும் அதிகமா தங்கத்தை வாங்கிக்கிட்டு இருக்கிற இந்தியா இந்த தங்கத்தை வெளிநாட்டு வங்கிகளில் வைத்துக்காம நாட்டுக்குள்ளேயே பாதுகாப்பான களஞ்சியங்களில் வைப்பது நம்ம கையிருப்பு மேல வேற யாருக்கும் கட்டுப்பாடு கிடையாது என்று சொல்ற மெசேஜ். இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணம் என்ன? முன்னாடி ரஷ்யா இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கும் போது கட்டணம் டாலரில தான். இப்போ ரஷ்யா இந்திய ரூபாயை ஏற்றுக்கொள்றது, அந்த ரூபாயிலேயே இந்தியாவிலிருந்து தேயிலை, மருந்து, இயந்திரங்கள், பல கமாடிட்டிஸ் வாங்கிக்குது. இதே மாதிரி உன்னத நாடுகளும் செய்ய ஆரம்பிச்சா ரொம்ப தூரம் வரி இருக்கும். ஒரு டாலர் கூட தேவையில்லாமல் வர்த்தகம் முடிஞ்சிடுச்சுன்னு உலகம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மாதிரி நாடுகளும் இதே மாதிரி ரூபாயில் எண்ணெய்க்கு பணம் வாங்கி அதே ரூபாயிலே இந்தியாவிலிருந்து பொருட்கள் வாங்குற மாதிரி மாடலை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இது எண்ணெயில மட்டும் இல்ல, எரிவாயு, நிலக்கரி, உரம், தங்கம் ஆல் அவற்றிலும் உள்ளூர் நாணய பயன்பாடு அதிகமா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால உலக சந்தையில டாலருக்கான தேவை மெதுவா குறைய டாலரின் மதிப்பு, டாலர் இண்டெக்ஸ் ஆல் அவைகளும் கணிசமா சரிய ஆரம்பிச்சிருக்கு. இது வெறும் ஒரு புள்ளி விவர மாற்றம் இல்ல. பல வருடங்கள் அமெரிக்கா கட்டியிருந்த பொருளாதார மேலாதிக்கத்தின் அடித்தளத்தையே மெதுவா அசைக்கிற நிலநடுக்கம் மாதிரி. பொருளாதார மாற்றத்தோட மட்டும் இல்லாமல் இந்தியா டிஜிட்டல் துறையிலும் ஒரு பெரிய வெடிப்பு மாதிரி புரட்சியை காட்டியிருக்கு. யூபிஐ என்ற சாதாரண பெயர் கொண்ட டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம் இன்று பல நாடுகளில் நேரடியாக பயன்படுத்தப்படுகிறது. சிங்கப்பூர், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பிரான்ஸ், நேபாளம், பூட்டான், இலங்கை, மொரீஷியஸ், ஓமான் போன்ற நாடுகளில ஆல்ரெடி யூபிஐ இணைப்பு செஞ்சுட்டாங்க. விரைவில் பிரிட்டன், ஜெர்மனி, சவுதி அரேபியா, மலேசியா போன்ற நாடுகளிலும் இந்த இணைப்பு வந்துடும். ஒரு வெளிநாட்டு கடைக்காரர் நேரடியாக இந்திய யூபிஐ ஆப்ல இருக்கிற QR scan பண்ணி பணம் வாங்குறான்னு ஒரு சின்ன காட்சி நினைச்சுக்குங்க. இந்திய டிஜிட்டல் சக்தி எவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கு என்று உலகம் அப்போ உணரப் போகுது. பாரம்பரிய ஸ்விஃப்ட் மாதிரி சிஸ்டத்துல சிறிய பரிவர்த்தனைக்கும் கூட பெரிய கட்டணங்கள், நேர கால தாமதம் ஆல் இதெல்லாம் இருந்தாலும் யூபிஐ சில நொடிகளில் கிட்டத்தட்ட இலவசத்துக்கு சமமான கட்டணத்திலவே பாராட்டத்தக்க பாதுகாப்போட பரிவர்த்தனை முடித்து விடுகிறது. இதனால இந்திய டிஜிட்டல் மாடலை உலகம் கவனமா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்குட்பட்டுத்தான் பிரிக்ஸ் குழு நாடுகள் ஒன்றாக பிரிக்ஸ் பே மாதிரி பிளாக் செயின் அடிப்படையிலான புதிய கட்டண அமைப்பை உருவாக்க முயற்சி செய்கின்றன. இது முழுமையா வேலை செய்ய ஆரம்பிச்சா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கும் நாடுகளும் அவங்களோட கூட்டாளிகளும் டாலர், ஸ்விஃப்ட் இல்லாம மரகண்டம் வர்த்தகம் பண்ண முடியும். இதுல இந்தியா முக்கியமான ஆட்டக்காரன். ஏன்னா யூபிஐ மாதிரி பரவலான உறுதியான டிஜிட்டல் பொதுச்சூழல் வேறு எந்த நாட்டிலும் இப்படி முழுமையா கட்டப்பட்டிருக்காது. ரஷ்யா, சீனா, தென்னாப்பிரிக்கா, Brazil, Egypt, Ethiopia, Saudi Arabia இப்படி 30 மேற்பட்ட நாடுகள் எதிர்காலத்தில் இந்திய ரூபாயிலேயே வர்த்தகம் செய்ய ஆர்வம் காட்டினாலும் சில நாடுகள் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கும். JP Morgan, HSBC, Standard Chartered, Deutsche வங்கி மாதிரி வெளிநாட்டு வங்கிகள் இந்திய ரூபாயில் பத்திரங்களையும் ட்ரேடு பைனான்சிங்கையும் ஒப்புக்கொண்டு வந்திருக்கின்றன. வெளிநாட்டு நிறுவனங்கள் மசாலா பாண்டஸ் கலை ரூபாயிலேயே வெளியிட ஆரம்பிச்சிருக்கின்றன. வளைகுடா நாடுகளின் இறையாண்மை நிதியங்கள் இந்தியாவில் நேரடியாக ரூபாயிலேயே முதலீடு செய்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்து ரூபாயை ஒரு புது உலக நாணய சக்தியாக நகர்த்தி கொண்டு போகிறது. இந்திய ரூபாயை அடிப்படையாக கொண்ட டிஜிட்டல் நாணயம், அதாவது டிஜிட்டல் ரூபாய் சிபிடிசி, இதை கொண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், ஹாங்காங் மாதிரி நாடுகளோட சேர்ந்து இப்போவே சோதனைகள் நடக்கின்றன. இந்த சோதனை வெற்றியா முடிஞ்சாலே ஸ்விஃப்ட் மாதிரியான பழைய கட்டண அமைப்புகள் மெதுவா பின்னால் போய்கிட்டே போகும். இந்தியா யூபிஐ, ஆதார், டிஜிட்டல் பொது கட்டமைப்பு மாதிரி தளங்களை ஆப்பிரிக்கா, ஆசியா நாடுகளுக்கு ஒரு மாடலாக எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. Indonesia, Philippines, Vietnam, Kenya, Ghana all இந்த நாடுகளோட இந்தியா டிஜிட்டல் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறது. இதனால வருங்காலத்துல இந்த நாட்டுகளின் பொருளாதார துடிப்பும் இந்தியாவோட டிஜிட்டல் துடிப்போட இணைக்கப்படும் வாய்ப்பு அதிகம். உலகத்தின் பல மத்திய வங்கிகள் இப்போ நம்ம ரிசர்வ்ல இந்திய அரசு பத்திரங்களையும் சேர்த்துக்கலாமா சீரியஸா யோசிக்கிற அளவுக்கு இந்தியா நம்பிக்கைக்குரிய நாட்டாக வளர்ந்திருக்கிறது. இது முன்னாடி அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கே மட்டுமே இருந்த மரியாதை இந்தியாவின் வேகமான வளர்ச்சி விகிதம், கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் பணவீக்கம், அரசியல் ஸ்திரத்தன்மை ஆல் இவைகள் சேர்ந்து இந்தியாவை ஒரு வளரும் இருப்பு நாணய சக்தியாக மாற்றிவிடுது. நண்பர்களே, இந்த மாற்றம் ஒரு சாதாரண பொருளாதார மாற்றம் அல்ல, உலக பொருளாதார ஒழுங்கையே மீண்டும் வடிவமைக்க ஆரம்பிச்ச ஒரு தீப்பொறிதான் இது.
டாலரின் முழுமையான ஆதிக்கம் மெதுவா குலுங்கத் தொடங்கியது. இந்தியாவின் செல்வாக்கு அதிகமா தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கு. உலகம் முதல் முறை இந்திய ரூபாயை ஒரு நாட்டுக்குள்ள நாணயம்னு மட்டும் இல்லாமல் ஒரு உலகளாவிய சக்தி என்று பார்த்து கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில், குறிப்பா அடுத்த 5 முதல் 10 வருடங்கள் மிகவும் தீர்க்கமான காலம். 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா தனது மொத்த வர்த்தகத்தில பாதியை உள்ளூர் நாணயத்திலேயே பண்ண வேண்டும் என்ற இலக்கு வச்சிருக்கிறது. அது நடந்துச்சுன்னா ஒரு நாட்டுக்கேண்ட நாணயம் உலகத்தை பிடித்திருக்கும் காலம் முடிஞ்சு பல நாணயங்கள் சமநிலையா இருப்ப ஒரு புதிய உலக பொருளாதார சூழல் உருவாக போகுது. ஒரு நாட்டை பொருளாதார ஆயுதத்தால் அச்சுறுத்துற காலம் முடிஞ்சிடணும்னு நம்ம பிரதமர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்ன கனவோட இதெல்லாம் நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கு. ரஷ்யா, சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, தென்னாப்பிரிக்கா, ஐரோப்பாவின் வளர்ந்த நாடுகள் ஆல் இவங்க இன்னைக்கு இந்தியாவோட பக்கம் நின்று கொண்டிருக்கிறதுக்கு காரணம் இந்தியா பெரிய சந்தைன்னு மட்டும் அல்ல, இந்தியா நம்பிக்கைக்குரிய கூட்டாளி, உறுதியான முறைமை கொண்ட நாடு என்று நிரூபித்ததால் தான். யூபிஐ உலகத்துக்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பல வருடங்களா முயற்சி செய்து உருவாக்க முடியாத டிஜிட்டல் பிளாட்ஃபாரத்தை இந்தியா சில வருடங்களுக்குள்ளே உருவாக்கி போட்டுடுச்சு என்று காட்டியிருக்கு. பிரிக்ஸ் பேமெண்ட் சிஸ்டம், டிஜிட்டல் ரூபாய், தங்க அடிப்படையிலான வர்த்தகம், மசாலா பாண்ட்ஸ், ரூபாயிலே முதலீடு, இவையெல்லாம் சேர்ந்து டாலரின் ஆதிக்கத்துக்கு முதல் முறை உண்மையான சவாலை நின்றுகிட்டு இருக்கிறது. இந்த முழு செயல்முறையிலும் இந்தியா யாரையும் கட்டாயப்படுத்தல. எங்களுக்கும் ரூபாயிலேயே வர்த்தகம் செய்யணும் என்று நாடுகளே முன்போட்டு வந்து சொல்ற நிலைக்கு கொண்டு வந்துருச்சு. ஏன்னா டாலரின் அழுத்தம் இல்லை, தடைகளின் ஆபத்தில்லை, ஸ்விஃப்ட் லாக் என்ற பயம் இல்லை, பரிவர்த்தனை சுலபம், மலிவான கட்டணம், வேகமான செட்டில்மெண்ட், ஆல் இது எல்லாம் அந்த நாடுகளுக்கு நன்மையே. இது ஒரு புதிய உலக ஒழுங்கின் சிக்னல். அந்த உலகில் இந்தியா முன்னணியில் நின்று கொண்டிருக்கிறது. ரூபாய் பல நாடுகளின் பொருளாதாரத்தையும் இணைக்கும் இதய துடிப்பா மாறிக்கொண்டிருக்கிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா தனது வர்த்தகத்தில பாதியை உள்ளூர் நாணயத்தில செய்து முடிச்சு விட்டாலே டாலர் யுகம் முடிந்த பின்பு ரூபாய் புரட்சி என்று பொருளாதார வரலாறு எழுதப்படும். ஒரு காலத்தில் மூன்றாம் உலக நாடுன்னு முக்கியமில்லாமல் பேசப்பட்ட இந்தியாதான் இன்றைக்கு பொருளாதார சுதந்திரத்துக்கான வழிகாட்டியாக உலகத்துக்கு முன்னால நிக்குது என்று நினைச்சு பாருங்க. அதனால நண்பர்களே, இந்த எல்லா சவால்களும் மாற்றங்களும் நடக்கும்போது நம்மில் ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ள ஒரு விஷயம் மட்டும் உறுதியா இருக்கணும். நம்ம இந்தியா இப்போ உலகத்துக்கு திசை காட்டும் அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம ரூபாய் வெறும் நோட்டு அல்ல, அது நம்ம தேசிய பெருமைக்கான புதிய உலக சக்திக்கான ஒரு அடையாளமா மாறிக்கொண்டு இருக்கிறது.